கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் 1 தெசலோனிக்கேயர் 5:23. சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. சமாதானத்தின் தேவன் தாமே நம்மை முற்றிலும் பரிசுத்தமாக்குவார். நம்முடைய ஆவியிலும் ஆத்துமாவிலும் சரீரத்திலும் நாம் பரிசுத்தமாய் இருக்க அவர் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறவராயிருக்கிறார். நம்முடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாயிருக்கிறது. அது உள்ளத்தில் உள்ளவைகளெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும் என்று நீதிமொழிகள் 20:27 வாசிக்கிறோம். நம்முடைய ஆவி நம்முடைய உள்ளத்தில் உள்ளவைகளெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும். நம்முடைய ஆவியில் உண்டான எல்லா அசுத்தங்களையும் அவர் நம்மை விட்டு நீக்கிறவராயிருக்கிறார். நம்முடைய ஆவியிலே நாம் பரிசுத்தமாக இருக்க அவர் நம்மை பரிசுத்தப்படுத்துவார். 1 பேதுரு 2:11 வாசிக்கிறோம். ஆத்மாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகளை விட்டு நாம் விலக வேண்டும் என்று. நம்முடைய ஆத்மாவுக்கு விரோதமாய் போர் செய்கிறது நம்முடைய மாம்ச இச்சையாகும். மாம்ச இச்சை நம்முடைய ஆத்மாவை பாவத்திலே தள்ளுகிறது. பாவம் செய்கிற ஆத்மா சாகும் என்று எசேக்கியேல் 18:4 வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய ஆத்மாவிலே பரிசுத்தமாய் வாழ அவர் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறவராய் இருக்கிறார். ரோமர் 12:1 நம்முடைய சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கும்போது நம்முடைய சரீரத்திலே அவர் பரிசுத்தத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். 1 கொரிந்தியர் 6:19 வாசிக்கிறோம். நம்முடைய சரீரமானது நாம் தேவனாலே பெற்றும் அவர் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாக இருக்கிறது என்று. ஆம் பிரியமானவர்களே, 1 கொரிந்தியர் 1:8 இயேசு கிறிஸ்துவின் நாளிலே நாம் குற்றம் சாட்டப்படாதவர்களாக இருக்கும்படி முடிய பரிந்தும் அவர் நம்மை ஸ்திரப்படுத்துகிறவராக இருக்கிறார். அவர் நம்மை எப்படி பரிசுத்தமாக்குறார்? யோவான் 17:17 வாசிக்கிறோம். உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம் என்று. அவருடைய சத்தியத்தினாலே அவர் நம்மை பரிசுத்தமாக்குறவராக இருக்கிறார். யோவான் 17:19 வாசிக்கிறோம். அவர்களும் சத்தியத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாகும்படி அவர்களுக்காக நான் என்னைத்தானே பரிசுத்தமாக்குறேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்வதை பார்க்கிறோம். நம்மை அழைத்தவர் பரிசுத்தராயிருக்கிறது போல நாமும் நம்முடைய நடக்கையில் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தமாக இருக்கும்படி அவர் நம்மை பரிசுத்தமாக்குறவராக இருக்கிறார். லேவியராகமம் 22:32 நாம் வாசிக்கிறோம், நான் இஸ்ரவேல் புத்திரர் நடுவே பரிசுத்தர் என்று மதிக்கப்படுவேன் என்று. அவர் நம்மை பரிசுத்தமாக்குற தேவனாயிருக்கிறார். அவர் சிநேகிக்கிற பரிசுத்தத்தை அவர் நமக்கு கொடுக்கிறவராயிருக்கிறார். 1 தெசலோனிக்கேயர் 5:23 படி சமாதானத்தின் தேவன் தாமே நம்மை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாக இருக்கும்படி காக்கப்படுவதாக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.